அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், வளரும் ஜோதிடர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கம். இன்னைக்கு ஒரு எளிமையான இரண்டு ஜோதிட விதிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது சொத்துக்களை அழிக்கும் ஜோதிட விதிகள். ஒருவருடைய சம்பாத்தியம் அழிவதற்கு அல்லது சொத்துக்கள் அழிவதற்கு பல்வேறு வகையான விதிமுறைகள் ஜோதிடத்தில் உள்ளன. இதில் சுருக்கமாக நாம் எடுத்த மாத்திரத்தில் எளிமையாக பலனுரைக்கும் இரண்டு ஜோதிட விதிகளை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஜோதிடத்தில் படிப்பதையும் கேட்பதையும் எப்போதும் அனுபவத்தில் பயன்படுத்தி பழகி பலனுரைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன், எதற்கு, எப்படி, எதனால் என்ற கேள்வியை எழுப்பி எந்த அறிவுடைய செயலையும் ஏற்பதுதான் நல்லது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாயின் வீடான விருச்சிகத்தில் ராகு அல்லது கேது ஏதேனும் ஒரு கிரகம் அங்கு நின்று உச்சம் பெற்றுவிட்டால் அவருக்கு பூர்வீக சொத்து அழியும், சம்பாத்தியம் அழியும். ஆனால் குரு கெடாமல் இருக்க வேண்டும். குரு கெடாமல் இருந்துவிட்டால் சொத்துக்கள் அழியாது. உதாரணம், விருச்சிக லக்கணம். லக்கணத்தில் ராகு அல்லது கேது உச்சம் பெற்றிருப்பதாக கருதி கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தில் குரு மேசத்தில், எட்டாம் இடம் மிதுனத்தில் குரு, 12ஆம் இடம் துலாத்தில் குரு, நீச வீடான மகரத்தில் குரு. இப்படி விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் ராகு அல்லது கேது உச்சம், குரு மறைவு. அவ்வாறு இருந்தால் அவருடைய சம்பாத்தியம், சொத்துக்கள் உரிய திசாபுத்தி காலங்களில் அழியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது முன்னோர்கள், அதாவது முன்னோர்களை குறிக்கும், முன்னோருடைய சொத்துக்கு குறிக்கும். விருச்சிக லக்கணத்திற்கு தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான குரு நல்ல நிலையில் இருந்தால் சொத்துக்கள் அழியாது. ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம் பெற்றிருந்தால் சொத்துக்கள் அழியாது. ஆனால் மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு சொத்துக்கள் அழியும். இதுதான் அதன் சூட்சமம்.
அடுத்து அப்படி இன்னொரு எளிமையான விதி. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்தில் நின்று அந்த திசாபுத்தி நடக்கும்போது அவருடைய தந்தையார் சொத்துக்கள் ஒரு நாள் கடனுக்கு பறிபோகும். ஏன் என்று கேட்டால், லக்கணத்திற்கு 2 குடையவன் ஒன்பதாம் இடமாகிய பிதுர்ஸ்தானத்திற்கு 6 குடையவனாக வருவான். அந்த 6 குடையவன் 9க்கு சப்தமத்தில் நின்று பார்த்தால் அந்த சொத்துக்கள் அழியும். ஆனால் உரிய திசாபுத்தி காலங்களில் தான் அது நடக்கும். எனவே லக்கணத்திற்கு 2 குடையவன் 3இல் நின்றால் தந்தையார் சொத்துக்கள் ஒரு நாள் கடனுக்கு விரயமாகும். இந்த இரண்டு விதிகளையுமே நான் அனுபவத்தில் பயன்படுத்தி பார்த்திருக்கிறேன், ஒத்து வருகிறது. நீங்களும் உங்களுடைய அனுபவத்தில் இதை பயன்படுத்தி பலனுரைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க, உங்கள் கருத்துக்களை எழுதுக, உங்கள் அனுபவங்களை குறிப்பிடுக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.